அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, இன்ட்ரெஸ்டாக டிவி சீரியல் ஓடிட்டுருக்கு. பரவாயில்ல, இதையாவது செஞ்சு வச்சுட்டு போனானே. என்னது போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். என்ன பண்ணுறான் நம்ம வீட்டில்? ஆ, கதவு திறக்க சத்தம் கேட்குது, வந்துட்டான் போல இருக்கு. கம்முன்னு சீரியலை பார்ப்போம். என்னது டிவி சத்தம் காதை பொளக்குது ஐயா. முதல்ல டிவியை நிறுத்துவோம். அடப்பாவி, வந்தவுடனே டிவியை நிறுத்திட்டானே. என்னது டிவியை நிறுத்திட்டு நம்மளை முறைச்சு பார்க்குறான். ஒருவேளை நம்ம வீட்டுக்கு போனதில் பிரச்சனை ஆயிடுச்சோ? கேட்கவும் முடியலையே, வாயில் பிளாஸ்டர் போட்டு விட்டானே. அப்பாடா, என்ன ஒரு கோபத்தோட வாயிலேருந்து பிளாஸ்டர் எடுத்து விட்றான். அடுத்து என்ன பண்ணுவான்னு தெரியலையே. ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் ஒரே ஒரு சீரியல் தான் இருக்குது, அதையும் பார்த்துக்கிறேனே, போட்டு விடு. ப்ஷு, எப்பா ஏன் இப்படி அடிக்கிற? என்னது அடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போய் சேரில் உட்காந்துக்கிட்டான். இங்கே பாரு, எங்கள் வீட்டில் எல்லா சீரியலும் பார்த்து முடிச்சுட்டு தான் நான் தூங்குவேன். என்னது திரும்பவும் எந்திரிச்சு வர்றான். ப்ஷு. என்னது நினச்சி நினச்சி அரையிறான். என்ன பார்க்குற? ஆ, உன் புருஷனோட நம்பரை நீ சொல்ல மாட்டல்ல? என்னது ஸ்ட்ரைட்டாகவே பாயிண்ட்டுக்கு வந்துட்டான். கடைசி வரைக்கும் தெரியாதுன்னே சொல்லிட வேண்டியது தான். எனக்கு தெரியாது. ப்ஷு. என்னது இந்த அறை அரைகிறான்? ஆமாம், உனக்கு என்னாச்சு? என்ன ஆச்சா? போனா போகுதுன்னு டிவி வாடகைக்கு வாங்கி சீரியல் வரைக்கும் உன்னை பார்க்க வச்சா புருஷனோட ஃபோன் நம்பர் சொல்லாமல் அடமா பிடிக்கிற? ஆ? அதான் சொன்னேன்ல, எனக்கு ஞாபகம் இல்லை. என்னது ஞாபகம் இல்லையா? 6 மணியிலிருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் போடுற 10 சீரியலோட டைட்டில் ஞாபகம் இருக்கா? ஓ, அது ஞாபகம் இருக்கே. ப்ஷு. என்னது ஞாபகம் இருக்கான்னு கேட்டு அதுக்கும் அரையிறான். 10 டைட்டில் ஞாபகம் இருக்குது, ஆனால் கட்டுன புருஷனோட 10 டிஜிட்டல் செல்ஃபோன் நம்பர் உனக்கு ஞாபகம் இல்லை, அப்படித்தானே? இவன் நம்ம ஹஸ்பண்டை மீட் பண்ணானா இல்லையான்னு தெரியலையே. என்ன அது பதில் பேசாமல் ஒருன்னு பார்க்குற? என்னது திரும்ப போய் சேரில் உட்காந்துட்டான். ஆமாம், வீட்டுக்கு போனியே, என்னாச்சு? உன் வீட்டில் 3 ரூமு, 2 ரூமில் யாருமே இல்லை. ஒரே ஒரு ரூம் மூடி இருந்தது. தட்டுன்னு திறக்கவே இல்லை. ஆமாம், அப்புறம் என்னாச்சு? உன் வீட்டு டேபிள் மேலே லவ்லி பிரியாணி இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு கம்முன்னு வந்துட்டேன். நான் வெளியே போயிருப்பேன், வருவேன்னு நினச்சி அவர் வாங்கி வச்சிருந்த பிரியாணியை இந்த பீத்தை தின்னுட்டு வந்திருக்கேன். ம் மவனே, என் புருஷங்கையில் நீ மாட்டியிருந்தா உன் லெக் பீஸு துண்டாக இருக்கும். இன்னும் 24 மணி நேரத்தில் பணம் என் கைக்கு வரும்னு ஆசையாக இருந்தேன். ஆனால் காண்டாக்ட் நம்பரால் எல்லாமே நாசமாக போச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
நீ தான் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறியே. ஆ, புருஷனோட நம்பர் தெரியாதுன்ற, உன் செல்ஃபோனை ரிப்பேருக்கு கொடுத்துட்டேன்னு சொல்கிற. ஆ, என் சுச்சுவேஷனை பார் எப்படி இருக்குன்னு. என்னது, வந்தான், கதவு திறந்தான், டிவி ஆஃப் பண்ணான், பலார் பலார்னு நம்மளை மூணு அற விட்டான், அவன் பாட்டுக்கு வெளியே போயிட்டான். படுபாவி, டிவியையும் நிப்பாட்டிட்டானே. என்ன ஆனாலும் சரி, ஃபோன் நம்பரை மட்டும் சொல்லவே கூடாது. கோடியா வேணும் உனக்கு? உன்னை தெருக்கோடியில் நிப்பாட்டுறேன்டா. ஆஹா, பிளான் போட்டு பட்டுவை தூக்கியாச்சு. ஆனால் காண்டாக்ட் நம்பர் இல்லாமல் இப்போ இவ்வளோ கஷ்டமாக இருக்கே. ஆ? பட்டுவோட புருஷன் ஃபோன் நம்பரை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆ? விடக்கூடாது. மறுபடியும் பட்டுவோட வீட்டுக்கு போய் அவ புருஷனை மீட் பண்ணி விஷயத்தை அவங்கிட்ட சொல்லியே ஆகணும். அப்பத்தான் நமக்கு பணம் கிடைக்கும். படுபாவி, லவ்லி பிரியாணி தின்னுட்டு நம்மளை பெரேடு கழட்டிட்டு போயிட்டானே.